அது எரியும், இது எரியாது, அது எரியும்.
காங்கேயங்காளையாண்ணா?
வாங்க எங்கால
ஆ, எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு பல்லு.
2 பல்லு.
ஆமாம், பிடிச்சது 75,000 பிடிச்சேன்.
எவ்வளோக்கு முடிச்சிய?
75 5.
75,000.
இவர் மாமா 50 கேட்காரு, அநியாய விலைக்கு கேட்காரு.
ஆ
நாங்கள் எங்கே போய் 25,000 பிடிக்க? வண்டி ஏறி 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 மாடு ஏறி.
ஆ
ஆ
50,000த்துக்கு தான் கேட்காங்களா?
50,000 தான் கேட்காரு. சந்தை இன்னைக்கு மாடு நிறைய இறங்கியிருக்கு. மாமா வந்து பிடிக்கிறாங்க. விலை சௌரியமாக வாங்க முடியாது, கையில் வச்சுருக்கோம்.
ஆ, எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
என்கிட்ட அனுசரி விலை வந்தால் ஒரு 70 ரூபாய் எனக்கு வந்தால் கொடுத்துருவோம்.
70,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தூர்லேருந்து கொண்டாங்க.
சாத்தூர்.
ஆமாம்,
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
97 87 43 89 84.
ஆ ஆ ஆ சாத்தூர்.
சாத்தூர்.
இந்த மாதிரி காளை வேணால் அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
காங்கேயம் காளை. நம்ம ஊரில் காங்கேயம் காளை விரும்பி வாங்குறாங்களா?
வாங்குறாங்க, நம்ம வாங்குறாங்க வாங்குறாங்க.
விலை இருக்கா?
விலை இருக்குன்னா எனக்கே ஓரளவுக்கு தான் இருக்குது விலை, அவ்வளோ இல்லை.
அது மூக்கு கண்ணு வரைக்கும் கண்ணு போச்சியா? அப்புறம் என்னன்னா எங்கிட்ட நான் ஒன்றரை கம்மியெல்லாம் கேட்கல.
நான் உங்கள்கிட்ட தான் பொருத்தமாக சொன்னேன். நீங்கள் ஆ ஆ
இன்னும் அவங்க 50 ரூபாய்க்கு கேளுங்க. அப்படியே கேட்க இந்த ஒரு குட்டியை வச்சு கொடுப்பாங்க, அங்கே எதுக்கு வச்சுக்கிடுவாங்களாம்?
அவங்க 20 ரூபாய்க்கு கூட கேட்கட்டும், அதனால என்ன இருக்கு, கேட்கட்டுமே. ஆமாம், கொடுத்தா தானே வாங்குவாங்க.
அனுசரிச்சு சொல்லுங்க, தீர்த்து விட்டுருவோம். அங்கெல்லாம் ஓடாது. நீ ரொம்ப பிடி, ரொம்ப வேண்டாம், கிட்டதான் வேணாம், அவனெல்லாம் போகாது. எப்படி எப்படி ஒரு குடுப்புல போட்டோமுங்க, இல்ல ஒரே குடுப்புல போட்டோமுங்க.
அங்கே வந்துட்டேன், நீ அதுக்கு மேலே சொல்ல அங்கே வந்துட்டேன்.
விடுமியா, கயிறை விடுமியா, ஒண்ணுக்கு மூக்குறது எனக்கு
யாரு உங்களுக்கு தெரியாதா? என்ன நீ வருது?
கயிறை விடுமியா,
நீங்க கேட்கறது விலைக்கு வந்து அப்படி 75 ரூபாய்க்கு மாடு விலை சொல்லல. அரைச்சிலேருந்து ஒரு ரூபா கூட கிடையாது, மாடு கிடையாது. சரி விற்கணும்னு சொல்லியாச்சு, அவளுக்குள்ளே கொடுத்தாச்சு. எங்களுக்கு 5000 நட்டம் தான் வரும், லாபம் இல்லை.
கையில பிடிமியா, சொல்ல 62 குடும்பியா போட்டோம்.
70,000 மாடு வேணுது. ஆ
ஆளுக்கு போட்டோம்.
60.
ஒண்ணும் செய்யாதியா பாய்மாடா, நீ ஒட்ட பிடிக்கிறதுக்கு
ஆமா பாயுது. ஐயா
அவன் சும்மா பயந்துட்டு பிடிச்சிருக்கான். பாயெல்லாம் செய்யாதியா, எனக்கு கட்டி போடுங்க வண்டியில.
பயந்து பிடிக்க.
புது மாடு இல்லை, நான் இப்பதான் காளை மாடாக வாங்கிருக்கேன்.
வாயில பாயில அப்படியே உங்களுக்கு குத்திருமே, கட்டி போடுங்க. இது மணப்பாறையில வாங்க முடியாது, அங்கெல்லாம் வாங்க முடியாது.
மாடு பல்லுலாம் எப்படி என்ன யாது?
ஆமா, பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான், ரெண்டு பல்லு தான், இளங்காலை தான்.
ஆமா, இளங்காலம்.
ஆனா கலையில எப்படி சொன்னீங்க?
விலை 75 சொன்னோம், அப்புறம் கடைசியில் 62 தான் வித்துருக்கு.
62 தான் வச்சிருக்கேன். நம்ம அண்ணன் தான் வாங்கியிருக்காவளோ?
ஆமா, நாகர்கோவில் என்னாச்சும் வாங்கியிருக்காரு, வேலைக்கு தான்.
நாகர்கோவில் தான் போது வேலைக்காண்டி தான் வாங்கியிருக்காப்ல, வேலைக்கு தான் வாங்கியிருக்காப்ல. சரி, இந்த மாடை எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? அந்த காளையரை 10 வருஷம் வச்சுக்கலாம்.
இது 10 வருஷம் வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கலசல் மாதிரி தெரியுது,
அது சின்ன வயசுல அப்படிதான் இருக்கும்.
வயசுக்கு அப்படிதான் இருக்கும்.
வயசுல அப்படிதான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா சின்ன வயசுல கொஞ்சம் துள்ளதான் செய்யும்.
ஒரு வயசு பையன் என்ன சட்டை போடுதான், 50 வயசு கூடிடுச்சுன்னா அவன் நார்மல் ஆயிடுவான்.
ஆமா, அது மாதிரி தான் அதை செய்யும்.
அதே மாதிரிதான், அதே மாதிரிதான் இந்த மாடை அப்படி சொல்லுதியே.
ஆமா, அதேதான்.
என்ன காளை?
இது ஒட்டாங்க இருபது நாட்டு இரு
ஒட்டங்காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு 4 பல்லு.
4 பல்லு.
ஆமாம், 80,000.
என்ன விலை சொன்னீங்க? 80,000.
ஆமாம், அது கேள்வி எவ்வளோ வரவே இல்லை, பார்க்கவே இல்லை.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? அப்படியா? எங்கேருந்து கொண்டு வந்தியா?
சரிங்க. பக்கம்
செய்திங்கநல்லூர். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
93 61 34 59 79.
வீட்டில் வளர்த்தது.
ஆமாம், வீட்டில் வளர்த்தது, கண்ணுட்டியில் வளர்த்தது.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு.
ஆமாம், பந்தயம்லாம் போட்டிருக்கு மாடு.
ரேஸுக்கெல்லாம் போயிட்டு இருக்கா?
பரிசுலாம் வாங்கின மாடு அது.
அப்படியா?
ஆமாம்
எந்த ஊரில் ப்ரைஸ் வாங்கிச்சு?
ஆமாம், வல்நாடு அந்த சைடில் வாங்கியிருக்கு.
ஆ ஆ பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருக்கேன். நம்ம
சேர்ந்துருச்சு. எவ்வளோ சொல்றீங்க?
35,000 சொல்லுங்க. 35,000 இல்லைங்க.
35,000.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
27 கேட்காங்க.
ஆ,
27.
27 கேட்காங்க.
27. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
30 ரூபா கொடுத்துலாம்.
30 ரூபா வந்தா கொடுத்துருவோம்.
30,000. செல் நம்பர் சொல்லுங்க.
சொல்லு நம்ம சொல்லு.
93 61 34 59 79.
ஆ, இந்த மாதிரி காளை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கிடலாம்.
ரேஸ் காளை.
ஆமாம், வாங்கிடலாம்.
ஆனால் அமைதியாக இருக்குது.
அதான் அப்படியே 50,000 வண்டி போட்டால் தான் தெரியும்.
ஓ சரி.
கிடக்கு, எரிசுமால் கிடக்கு.
ஆ, ரேஸ் காலை வரையும் கிடக்கு.
ஆமாம் கிடக்கு.
ஆ, நாட்டு காலை.
இங்கே வீட்டில். ஆமாம், நாட்டுக்காரங்க வீட்டில் கிடக்கு.
ஆ, வந்தால் வாங்கிடலாம்.
அவன் வந்தா வாங்கிடலாம்.
சர்மாதி எங்கே ஊர்?
இங்கே செய்திநல்லூர்.
செய்திங்கநல்லூர். சரி,
உண்டான காலை ரெண்டு காலை கொண்டு வந்திருக்கீங்க. ரெண்டு காலையும் பல்லு எப்படிங்கய்யா?
இது என்ன காலைண்ணா?
காங்கேன் காங்கேன் காங்கேன்.
காளை இது காங்கேயம் காளை.
காங்கேயம் காலை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துச்சு.
சேர்ந்துருச்சு. எவ்வளோ சொல்றீங்க?
பல் சேர்ந்துருச்சு.
சரி,
1.50 சொல்லி 1.40 சொல்கிறா அப்படி.
1,40,000.
ஆமாம்,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
1.30 கேள்வி.
1.30 கேள்வி இருக்கு.
குறை சொல்லு வெறியாளு. 1.40 கேட்காம சொன்னா அங்கே படிக்கல விலை சொல்லவா?
ஏ அப்பான்னு விளம்பரம் கொடுப்பாரு, ஏ அப்பான்ட்டு வரும்.
காளை மாடு எவ்வளோ? 1.27 கேள்வி, 1.35 சொல்லுது கை.
ஆ,
இல்லையா, நான் 1 இல்லை, 1.40 சொல்றேன்.
அடா அடா, இது மாட்டை அவங்க நாளைக்கு சொல்லி நாளைக்கு காளை மாட்டை பார்த்துக்கிட்டு இந்த விலை சொல்றது.
இப்போ இதில் எவ்வளோ சொன்னாங்க ஐயா?
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மாடு இது மணியாச்சி, நாரக்கணர்
இது
மரியாதையிலேருந்து
மணியாச்சி.
மணியாச்சி.
ஆமாம் ஆமாம்.
ஐயா எங்க வாங்குனீங்க?
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
என்னடா
செல் நம்பர்.
88 88
98 அதான் சொல்கிறாங்க.
ஆ ஆ
70 33 47 06.
ஆ, இந்த மாதிரி காலை வேணா வாங்கிடலாம்.
ஆமாம்,
மாட்டை திறதம் போட்டு கொண்டு வந்து தேவையான போய்
ஆ
கேட்கல.
ஓ ஐயா, அங்க வரோம்.
நீங்க என்ன வச்சிருந்தீங்க சந்தையில?
ஏ ஐயா, ஏ ஐயா, 1,70,000 கூட சொன்னோம்.
ஆட கடவுளே.
உமரமா இங்க வரோம்.
விலைய 10 40 லட்சம் சொல்லுங்க.
பைக்கு ரூபா இருக்கு, பிடிக்கிட்டு ஓடிடா.
உங்களை யாரு கேட்டா? 40 லட்சம் சொல்லலாம் சந்தையில. உங்களை யாரு
என்னையா
கையில பிடிப்பியா சொல்ல, கையில பிடிப்பியா சொல்ல, பிடிப்பியா?
கேட்டாலும் சொல்லுங்க. நீங்க 40 லட்சம் சொல்ல உங்களை ஏன் சொல்லி கேட்க மாட்டேன் சந்தையில.
நான் நேரத்தை சொல்ல போறேன். யோ வேண்டாமுங்க,
ஐயோ இங்க பாரு ஐயா,
வாங்க வாங்கணும் எப்படி போவாங்க சந்தை விட்டு?
மாட்டுக்கு 1000 ரூபாய் கழிச்சு சொல்லுமியா, கேட்டு வைப்போம்.
போட்டு போட்டு ஐயா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
மாட்டுக்கு 1000 நான் ஒத்தரவு கொடுக்க முடியாது. நீ என்ன
அப்படி சொல்லுங்க. அதே மனசாட்சி.
யோ நாளை பண்ண மனுஷன் மூஞ்சில முழிக்க மாதிரி பேசணும்.
இது வியாபாரம் ரைட்டு அப்படிதான் கேட்கணும்.
ஏழும்
நீ பழக்க
ஏன் நாலு முதல்ல
சந்தையை விட்டு போங்க,
பழக்கன்னு
1500
சந்தையை விட்டு
பேசக்கூடாது.
தூக்க போது கிடையாது.
போங்க,
9 ரூபாய்க்கு கேட்டுட்டு
நாளைக்கு எப்படி மூஞ்சில் முழிக்க, நாங்க என் மூஞ்சில் நீர் முழிக்க,
ஆ
சந்தையை விட்டு போங்க, சந்தையை விட்டு போங்க மாதிரி
ரெண்டு பேருமே இணைஞ்சு போனாதான்.
ஏ விடுங்க, ஏ விடுங்க, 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 பிடிங்க, விடுங்க, விடு விடு.
விடு, கையில விடு, போட்டு விடியா.
1000 ரூபா குறைய போட்டு
இல்ல அந்த சோழியே இருக்க முடியாது.
வராது வராது 1.35 குறைஞ்சு நான் கொடுக்க மாட்டேன். ஆமா, நீங்க வர வர இறங்கிட்டே போறீங்க. ஒண்ணு நான் ஏத்திடுறேன், நான் ஏத்திடுறேன். விடுங்க. குளத்துக்கும் இது வேலைக்கு தான் அந்த ரேட்டு. ஆமா, 1.35 வராது.
போங்க, மாடை கேட்க வேண்டாம், போங்க. நீங்க மாடை கேட்க வேண்டாம்.
இங்க வர நான் தான் மறுபடியும் 1.5 லட்சம் சொல்லுமே விலை கேட்காதுங்க எல்லாருங்க.
ஏன்னா 1.35னா கொண்டு போங்க, இல்லைன்னா வராதுண்ணா.
அது தொலை, அவ்வளவுதான். விற்காத பாப்பா, நான் விட்டுருவோம்.
1.35னா கொண்டு போங்க, இல்லைன்னா வராது. ஆமா, எப்படி கேளு.
போட்டு விடியா.
வராது வராது வராது.
1000 2000 குறையெல்லாம் இல்ல. அப்படியே
ஒரு அடியில வாங்கிட்டு காசை வாங்கிட்டு போலாம்.
விடுங்க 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 விடுங்க.
1,30,000 ரூபாய் சம்மதமாயா? 1,30,000 ரூபாய்க்கு
ஏடா தம்பி
தரவு பாரு, அதே
அப்புறம் தரவு கொடுக்காம எதுக்கு அவ்வளவு நேரம் கத்த போறாங்க?
2000 ரூபாய்
ஐயா போட்டியா? 1.30 போட்டியா?
ஏ விடுங்க, காலையை விடுங்கயா.
ஏ விடு விடு,
நல்ல டயம்.
நீ நல்லா
வாரம் வாரம் வந்து இவருக்கு கமிஷன் உண்டா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு எதுவும் உண்டா?
பல லட்சம் வச்சிருக்கான். அந்த ராஜபாளையத்துல அவன் தான் கோடீஸ்வரன்.
இங்க அடிங்க, ஆள் எடுங்கய்யா, அப்படி எடுங்கய்யா. அப்படி
ஊருக்கு போய் முதல்ல அடிச்சு
அப்படி பேச, அப்படி பேச, அப்படி பேச, அப்படி பேசுங்க.
டீ வாங்கி தருவாரா? டீ வாங்கி தருவாரா?
போனாலும் பசியோட தான் கூடுவான்.
வேற என்ன?
கொள்ளக்காரா வழிப்பறி இருக்கு, வழிப்பறி அடிச்சு அடிச்சு வச்சிருக்கான். சோறு கூட பணம், சோறு கூட பணம்.
ராஜபாளையம் பஸ் ஸ்டாண்டு ஃபுல்லா அண்ணன் தான். சந்தனா
சோறு கூட பணமா
ஜல்லிக்கட்டு காளையா? எத்தனை பல்லுண்ணா? பல்லு எத்தனை? ரெண்டு பல்லு. எவ்வளோ சொல்றீங்கண்ணா? 22,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? 15,000 கொடுக்கல. வாங்கின 19, 20 ரூபா இருந்தால் கொடுப்பீங்களா? எங்கேருந்து கொண்டு வந்தியா? சிவாஜி. என்ன இது ஒட்டை எவ்வளோண்ணா?
அவளுக்குள்ளது.
அதான் எவ்வளவு?
30 ரூபா சொன்னாவோ, 27 ரூபானா கொடுக்கணும்.
பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல்லு போடல. எங்கேருந்து கொண்டு வந்திருக்காங்க?
திருச்செந்தூர்.
சிந்துவா?
Jersey Jersey
Jersey. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ரெண்டு ரெண்டு
4 லிட்டரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
3 ஈத்து.
3 ஈத்து. எவ்வளோ முடிஞ்சுது?
16 ரூபாய்க்கு சொன்னேன்.
தம்பி மாடு களையும்
12 ரூபாய்க்கு கேட்காங்க.
12,000.
என்ன ஜெர்சி?
அண்ணா இது சிந்துவா?
ஆ என்னண்ணே?
சிந்து மாடா?
ஆமாம்.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணா?
கண்ணுட்டி பொட்டை கண்ணுட்டி.
பொட்டை கண்ணுக்குட்டி. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 2 நேரமும் ஒரு 8 லிட்டரு வரும். 8.
8 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது 3000.
3000. எவ்வளோ சொல்றீங்க?
35 ரூபா சொன்னோம்.
35,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி 30 ரூபாய் கேட்காங்க.
கொடுக்கல. கூட 2 ரூபா வந்தால் கொடுப்பீங்களா?
நான் வாங்கினதே 33 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆ
ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. 40 ரூபான்னு சொல்லிக்கிருந்தோம், விற்க மாட்டேக்கு.
ஆ
சரின்ட்டு 5 ரூபா 2 ரூபா கிடச்சாலும் போதும்.
சரி, 35 கொடுத்தா செலவாது கட்டுப்படி ஆகும்.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
புதியமுத்தூர். புதியமுத்தூர்.
புதிய முத்தூர். உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
99 76 73 68 94.
அது மாதிரி பால் மாடு வேணா வாங்கிடலாம்.
பால் மாடு விலை கூடின மாடுலாம் இருக்குது. 15 லிட்ரு 14 லிட்ரு. வேணா கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள்.
காட்டில் புல்லு கிடக்கலாம். ஆடையும் கூடையும் எப்போன்னு மேயும்.
40 ரூபா சொன்னேன்.
என்னென்ன சிந்துவா?
ஆமாம், ஜெர்சி
ஜெர்சி. கண்ணுக்குட்டி?
கண்ணுட்டி, பொட்டை கண்ணுட்டி.
ஆ எவ்வளோ பால் இருக்குண்ணா?
பால் ஒரு 9 லிட்டர் வரும்.
9 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாம் நேற்று தான்.
ஆ எவ்வளோ கேள்வி இருக்கு?
கேள்வி 35 கேட்காங்க.
கட்டுப்படி ஆகலையா?
கொடுக்க முடியாது. இன்னைக்கு
எவ்வளோ வந்தால் குடிப்பேண்ணா?
எனத்தே ஒன்று ரெண்டு முன்ன பின்ன வந்த கலை கொடுக்க வேண்டிய மாதிரி இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு வேண்டியான். என்ன
செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
98 42 36 70 71.
இந்த மாதிரி பால் மாடு வேணா வாங்கி.
ஆமாம், வாங்கி எப்போ வந்தாலும் வீட்டில் கிடக்கும். நல்ல மாடு கிடக்கும்.
என்ன இது சிந்துவா?
இல்லைண்ணே கிராஸ்ண்ணே.
சிந்து கிராஸு. பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் 6 லிட்டர் இருக்குண்ணே. 6 லிட்டர் இருக்கு.
6 லிட்ரு. கண்ணு காளை கண்ணு. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
32 ரூபா சொல்லுங்க.
32,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
27,000 கேட்காங்க.
ஆ கொடுக்கல.
27 கேட்காங்க. கொடுக்கல. ஆமாம், 30 வந்தால் கொடுக்கும்.
ஒரு 30 வந்தால் கொடுப்பீங்களா?
29 அப்படின்னா கொடுத்துடலாம்.
ஆ எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
பருத்தி பாடுண்ணே.
பருத்தி பாடு.
ஆ,
செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் 94 86 42 75 31.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம் வாங்கிடலாம். என்ன மாடும் வாங்கிடலாம். பால் மாடு.
வெட்டுனே கேள்வி மேல இருக்கு. விலைய சொல்லு, விலைய சொல்லுனே. இல்ல இல்ல
கழுத்தை விட்டு பிடிப்பா.
விடுங்க அக்கா, விட மாட்டாங்களே, விட வேண்டியா இருக்கு.
ஏன் ரூபாய்க்கு ஓம்பல வெய்ய ரூபாயா?
அது ஓம்பையில இருக்கு. சொல்லு, விலைய சொல்லு. இல்ல ஏன்னா எல்லா கதையும் அதான் பண்ண. அக்காளுக்கு தங்கச்சி இல்லனே. இல்ல இல்ல, கை கை கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த கையை விட விலைய சொல்லு, விலைய சொல்லு, கையில பிடி, விலைய சொல்லப்பா. எதுக்கு போட்டு மல்லு கட்டிட்டு இருக்க? நடக்காது. இல்ல ஆகாது, அதெல்லாம் ஆகாது. கேள்வி மேல இருக்காங்க, நீங்க இங்க வந்து வெட்டிக்கிட்டு இருக்கலாங்க. உங்க இதெல்லாம் பலிக்காது, துண்டு பலிக்காது. போயிட்டு வா. இல்ல உனக்கு ஆகாது. அவங்கள கேள்வி மேல போயிட்டு இருக்கு, புரியுதா? நீ ரொம்ப குறைப்பாங்க. இல்ல இல்ல, அப்படி ஆகாது. விலைய சொல்லு, விலைய சொல்லு, நீ விலைய சொல்லு, விலைய சொல்லு. அது ஆகாது. எனக்கு அது
தரமா தரம் கொடுக்காத, நேத்து வந்து கொடு.
ஐயோ, நான் அதெல்லாம் சொல்லல.
கையில
உனக்கு பிடிச்சுதான் கொண்டு போறியா? இல்ல வீடு போயிட்டு வா. தரவெல்லாம் என்ன பேசல, பேசுனா நான் அதுக்கு தக்கன்னு சொல்லுவேன். சொல்லுங்க. கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னு கேக்குறீங்க? நீ தட்டை தட்டி சொல்லு, 500 எடுக்க போறேன். தட்டை தட்டி சொல்லுது, 500 எடுக்க போறேன். எல்லா கணக்கு ஒண்ணு தானே?
அந்த மயத்தை
இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் பாருங்க, மாடு தீர்ந்துக்கிட்டு இருக்கு. இல்ல மாடு தீர்ந்துக்கிட்டு இருக்கு, அவங்க கையில இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம குழப்பக்கூடாது.
கம்மி தான் கொடு.
இல்ல இல்ல வேண்டாம், பொறுத்துதான் தாரியா இல்ல வச்சுக்கோ, போயிட்டு வா.
அந்த பயங்கர மாட்ட முடியல.
பொறுத்துதான், பொறுத்துதான் சம்மதம் கூட இல்ல விடு.
அந்த முதல்ல
பொறுத்துதான். சட்டை எடுத்து சம்மதமான்னு பாத்துக்கோ. இல்ல விடு.
வேண்டாம் வேண்டாம்.
என்ன விலைய சொல்லு, விலைய சொல்லு. சட்டை சட்டை இல்ல மாடு கொண்டாங்க கொண்டாங்க.
போட்டு விடுறேன்.
அழகா போட்டோம் மாடு மாடு போட்டோம். இல்ல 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 இல்ல, நான் சொன்னதுதான் சம்மதமா ஆகுமா? பொறுத்துதான் ஆகுமா? பொறுத்துதான், அதெல்லாம் கிடையாது. பொறுத்துதான். தட்டை எடுத்து 30 ரூபாய் அப்புறம் தந்தா 100 ரூபா அட்வான்ஸ் திருப்பி தட்டை தட்டையே கொண்டா போ.
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
25,500 எனக்கு கைக்கு சுத்தம்.
இரு.
26 ரூபாய்க்கு விலை முடிஞ்சிருக்கு.
ஆ,
500 ரூபா தர எடுத்துருக்காங்க. 25,500.
இது என்ன மாடுண்ணா?
அவர் 24க்கு மேல வேண்டான்ட்டார்ல.
இது கிராஸ்
எவ்வளோ பால் இருக்கும்ண்ணா?
சும்மா வீடியோ அவர் 24
பால் ஒரு 4 லிட்டரு மேலே.
8 லிட்ரு.
ரூபாய்க்கு மேல வேண்டாம் போயிட்டாரு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
அவர் யூடியூப் போறாரு.
இது 3000 இருக்கு.
நான் உங்களுக்கு போய் சொன்னேனா 25 ரூபாய்க்கு மாடு கட்டுச்சு தரவு தான்
3000. கண்ணுக்குட்டி பொட்டையா?
காலங்கண்ணு காலங்கண்ணு
காலக்கு.
கேட்க மாட்டேங்க.
ரேட்டு பரவாயில்லையாண்ணா?
அதான் நான் உங்களுக்கு என்ன சொன்னேனாச்சு, 25 ரூபாய்க்கு மாடு
ரேட்டு இந்த வாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல.
கேட்காங்க, தரவு பார்த்தா மாடு
இந்த வாரம் நல்ல விலை.
வாங்குறவங்களுக்கு லாபமா உங்களுக்கு?
அதையும் அது எப்படி எப்படி நம்ப முடியுது?
வாங்குறவங்க எங்கே விற்கிறவங்களுக்கு தான் லாபம். இந்த
அவருக்கு மேல இப்ப 25 ரூபாய்க்கு இப்படி இருக்கு.
ஆ சரி.
வாரம் கொஞ்சம் விலை பரவாயில்ல. மாட்டுக்கு 2 ரூபா கூட விற்கும்.
26,500 தரவு என் கைக்கு பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். பொய்யெல்லாம்
<laughs>
எதுக்குன்னா சொல்லுங்க.
கிடாரி
நம்ம கிடையாது, கலைத்து கிடையாது.
எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
அது 28 சொல்லுது, 23 கேட்கா.
ம்.
இப்போ அவ்வளோ தேசத்தில் நின்றுட்டு இருக்கு.
சிந்து அண்ணா?
இது சர்ச்சு கிடையாது, சர்ச்சு கிடையாது.
ஜெர்சி கிடாரி. கிடாரி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
நான் 25 ரூபா சொன்னேன்.
ம்.
அவங்க 18 19 ரூபா கேட்காங்க.
ஆ, கொடுக்கல.
20 ரூபானா கொடுத்துருவோம்.
20,000.